Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Thireswaram பகுதி என்பது தூத்துக்குடி மாவட்டத்திலே மிகப்பெரிய நாட்டுப்படகு துறைமுகமாகும். இந்த துறைமுகத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு நாட்டுப்படகுக்கு மேல் கட்டப்பட்டுள்ளது. இந்த படகுகள் சேதமடையக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அன்றைய சமூக நலத்துறை அமைச்சர் திரு கீதாஜீவன் அவர்கள் தலைமையில் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த பணி தொடங்கப்பட்டது. பணி தொடங்கப்பட்டது ஐஐடி அப்ரூவ்டின்படி வடபாகம் வந்து ஆயிரத்தி ஐம்பது மீட்டரும் தென்பாகம் வந்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு மீட்டரும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி ஐம்பது மீட்டர் வடபாகம் முழுமை பெற்ற நிலையில் தென்பாகத்தில் வந்து இரநூத்தி ஐம்பது மீட்டர் மட்டும் பணி முடிவு பெற்று பாதி நிலையில் நிறுத்தப்பட்டது. அதற்குரிய காரணம் அரசு அன்று சொன்ன காரணம் பண்டு பணம் பற்றவில்லை, ஆகவே அடுத்த நிதியாண்டில் நாங்கள் அதை சரி செய்து விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதன் பிறகு கடந்த பத்தாண்டு காலமாக வேறொரு அரசாங்கம் ஆட்சி நிலையில் வந்த நிலையில் இது கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் தொடங்குவதற்கு முன்பே மரியாதைக்குரிய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கோயில்பட்டியில் உங்கள் தொகுதி ஸ்டாலின் வரும்போது இந்த கோரிக்கையை நாங்கள் வலுவாக வைத்தோம். அதற்கு முன்பாக கடந்த பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியினும் அன்றே இருந்த இந்த மாவட்ட அமைச்சர்களிடம் இது குறித்து வலியுறுத்தி பல முறை மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் மனுநீதிநாதனும் மீனவர் குறைதீர்ப்பு நாளிலும் இந்த மனுவை நாங்கள் வழங்கி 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 இருக்கிறோம். ஆனால் எந்த பதிலும் இல்லை. இதற்குரிய காரணம் அன்று சொல்லப்பட்ட காரணம் என்றால், பசுமை தீர்ப்பாயம் என்பது இத்தூண்டில் வளைவை கடலில் அமைக்கக்கூடாது என்றதற்காக ஒரு இடைக்கால தடை விதித்துள்ளது என்று கூறினார்கள். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்தோம். தற்போது இந்த அரசு அந்த தடைக்கால உத்தரவை வந்து உடைத்துவிட்டு இன்று பல்வேறு மீனவ கிராமங்களில் இந்த தூண்டில் வளைவு பணி வந்து எங்கும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போது எங்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தூண்டில் வளைவு மட்டும் இரண்டு சட்டமன்ற தொகுதி நடைபெற்றுள்ளது, இரண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றுள்ளது. இத்தனை தேர்தலிலும் நாங்கள் இதை வலியுறுத்தி உறுதியாக கோரிக்கை வைத்துள்ளோம். அப்போது எங்கள் மீனவ சமூகத்தை இந்த பகுதியை புறக்கணிக்கும் விதமாக இவர்கள் நடந்து கொண்டு இருக்கிற விதம் எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. ஆகவே அனைத்து சமுதாய மீனவர்களும் இன்று ஒரு ஒரு சேர கூடி இன்று ஒரு முடிவெடுத்துள்ளோம். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி விவிடி சிக்னல் முன்பு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துவோம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் அரசு கவனம் செலுத்தவில்லை என்றால் அடுத்த கட்டம் மீண்டும் அனைத்து மக்களையும் கூட்டி இந்த போராட்டம் வீரியமடையும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு அரசுக்கும் நம்முடைய அமைச்சருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு அனைத்து மீனவ சமுதாய மக்களின் சார்பாக வேண்டுகோளாக உங்கள் மூலமாக வைக்கின்றோம். நன்றி.
மீன்வளத்துறை அமைச்சர் இங்கே தான் இருக்கார், அவர்கிட்ட போய் எதுவும்
மீன்வளத்துறை அமைச்சரிடமும் தலைமைச் செயலகத்திலும் சென்று வலியுறுத்தியுள்ளோம். பலமுறை நேரில் சென்று வலியுறுத்தியுள்ளோம். இதே லேண்டிங் சென்டர் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வரும்போது நேரடியாக இது குறித்து நான் அவரை வைத்தே மைக்கில் பேசி இந்த இதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதி காற்றில் பறந்து நிற்கிறது. ஆகவே இந்த உங்களுடைய இந்த நிகழ்வு மூலியமாக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை அன்போடு, அரசை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இந்த தூண்டில் வளைவு பாலம் முழுமையாக முடிக்கல அப்படிங்கிறபோது என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து இங்கே சந்திச்சிட்டு இருக்கீங்க?
இது முழுமை பெறவில்லை என்றால் இதனுடைய தாக்கம் என்னவென்று, இந்த பாதியில் நிற்பதனால் காற்றின் வேகம் அதிகம் வரும்போது இங்கு உள்ள படகுகள் அந்த தூண்டில் வலையில் பகுதியில் அடைவதும் இந்த பாலத்தில் வந்து உடைவதும் பல்வேறு சிரமங்களுக்கு ஒவ்வொரு நாட்டுப்படகு மீனவரும் ஒவ்வொரு ஆண்டும் முப்பதுக்கு இருந்து ஐம்பதனாயிரம் வரை செலவுக்கு செய்யக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே தான் இதை முழுமை பெற்று தாருங்கள் என்று நாங்கள் அரசை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
அன்னைக்கு வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம் அனைத்து படகுகளும் ஆயிரத்தி இருநூறு நாட்டு படகுகளும் வேலை நிறுத்தம் செய்துதான் இந்த மறியலை நாங்கள் செய்கிறோம்.